இந்த காலகட்டத்தின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு ஒரு ராசிக்கும் அதற்கு முன்னாடி இந்த மாசத்தினுடைய மார்கழி மாதத்தினுடைய கோள் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னன்றதை பார்ப்போம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாறுதல்களை வச்சு மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றத வந்து சௌரமான மாதம் என்பதை வச்சு நம்ம வந்து மார்கழி அப்படின்ற தனுர் மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாசத்தை கொண்டாடுறோம் இந்த மார்கழி மாதம் அப்படின்றது வந்து தட்சிணாயனத்தின் கடைசி மாதம் அதாவது ஆறு மாதம் புத்திராயணம் ஆறு மாதம் தட்சிணாயணம் அதனால வந்து ஆறு மாதம் வந்து ஆடி மாசத்துக்கு அப்புறத்தில இருந்து பார்த்த இல்லையானால் உங்களுக்கு ஆறு மாசம் வந்து தட்சிணாயணம் வரும் இந்த தட்சிணாயனத்தினுடைய முதல் மாதமும் கடைசி மாதமும் ஆண்டவனுக்குன்னே உரித்தாக சொல்லக்கூடியது அதனால வந்து வீட்டு ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் இருக்காது பொதுவான ஃபங்க்ஷன்ஸ் அதாவது கோவில்கள் அந்த மாதிரியான பொது మర అవన ఫంక్షన్స్ இந்த கோவில்கள் அதாவது இந்த மார்கழின்னு சொன்னாலே வந்து கோவில்களில் வந்து திருப்பாவை திருவம்பாவை ஆண்டாளுக்கும் சரி நாயன்மார்களுக்கும் சரி மிகப்பெரிய சிவன் கோவிலுக்கும் சரி வைணவ திருத்தலங்களுக்கும் பெரிய ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய விஷயங்களா சொல்றது மார்கழி மாதம் கார்த்தால ஒரு மூணு மூன்றரை மணிக்கு எது இந்த பஜனை அதாவது திருப்பாவையும் திருவம்பாவையும் சொல்லிட்டு போறது இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயமாக பார்க்கப்படுறது ஓசோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் அதிகமாக இருக்கக்கூடிய நேரமும் அந்த காலகட்டத்தில் இருக்கும் அதனால வந்து மார்னிங் மார்கழி மாசத்துல அப்படி ரொம்பவும் விசேஷம் உடல் நலத்துக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதுனால மார்கழி ரொம்பவுமே விசேஷம் கடைசி மாதம் தட்சிணாயணத்துல இது வந்து அதாவது தேவர்களுக்கு தெய்வங்களுக்கே உண்டான மாதம் இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து பார்த்த காலபுருஷ தத்துவத்தின் நாலாம் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார் வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மாசம் பிறந்து ஒரு அஞ்சே நாள்ல புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் போயிடுறார் அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு அன்னைக்கு புனர்பூசம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு போயிடுற இந்த காலகட்டத்தில் மாசம் பிறக்கும்பொழுது பொழுது கேத்து இந்த மாசத்துல அஞ்சாம் ராசியான சிம்மத்தில் இருக்கார் இந்த மாசத்துல எட்டாம் ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்துல புதனும் சுக்கரனும் தனுசுல சூரியனும் செவ்வாயும் கும்பத்துல சனியும் ராகுவும் இருக்கா இந்த மாசத்துல வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்னாம் தேதி குரு வக்கர நிலையில இருக்கக்கூடிய குரு புனர்பூசம் நாலாம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூணாம் பாதம் இதுன்னு ராசிக்கு போடுறார் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார் அதற்கப்புறம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி சுக்ரன் வந்து இந்த மாசத்தை இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்ரன் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அப்போது புதன் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார் அதுக்கப்புறம் மாத கடைசியில் பார்த்த இல்லையானால் பதினொன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் தனுசுவிலிருந்து மகரத்திற்கும் அதற்கு பிறகு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போகிறார் இந்த இந்த மாசம் வந்து பார்த்த இல்லையானால் இருபத்தி ஒன்னாம் தேதி இருபத்தி ஒண்ணு பன்னெண்டு குரு வக்கரநிலையில வந்து மாறுறார் அதற்கு பிறகு சுக்ரன் இருபத்தி ரெண்டாம் தேதி தனுசுக்கு போறார் இருபத்தி ஏழாம் தேதி அதாவது இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்னைக்கு புதன் தனுசுக்கு போறார் பதினொன்னு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு தனுசுல இருக்கக்கூடிய புதன் மகரத்திற்கு போகிறார் அதற்கு பிறகு இந்த மாதத்தின் கடைசி நாளான முப்பதாம் நாள் அதாவது பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னிக்கு செவ்வாய் தனுசுவிலிருந்து மகரத்திற்கு மாறல் இது இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் மொத்தமே விசேஷம்தான் என்ன ஐ மீன் பன்னெண்டு ஆழ்வார்களில் பெண் என்று சொல்லக்கூடிய ஆண்டாளின் மிக முக்கியமான மாதம் திருப்பாவை சொல்லி வச்ச முப்பது நாட்கள் வரக்கூடியது இந்த மாதத்துல பார்த்தாலேயானால் பத்தொன்போது பன்னெண்டு அன்னைக்கு ஹனும ஜெயந்தி மார்கழி மூல நட்சத்திரம் அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் இருபதாம் தேதி அன்னைக்கு அமாவாசை இந்த மாசத்துல இந்த மாதத்தில் பார்க்கும் பொழுது முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி இந்த வருஷத்தினுடைய அதாவது மார்கழி மாசத்தில் வரக்கூடிய ஏகாதசி வளர்பிறை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி வருது அதற்கு பிறகு பார்த்த ரெண்டு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு மார்கழி மிருக சீரேஷம் மிருத்துஞ்சயா அதாவது மார்க்கண்டேயன் பிறந்த நாள் அதாவது மிருத்து ஹோமம் பண்ணுவா உடல் நலம் குன்றியவர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஹோமங்கள் பண்ணக்கூடிய நாளாக கருதப்படுகிறது அதாவது தீர்காயுஸ் இருக்கிறதுக்கு உடல் நலிந்து போன ஒரு சீனியர் சிட்டிசன் சவாலுக்கெல்லாம் அந்த அன்னைக்கு வந்து போய் மார்க்கண்டேயன் இதுக்கு போய் பிரச்சனை பண்ணிட்டு வர்றதோ இல்லைன்னா ஆத்துல வந்து இது மார்கழி முருகன்னைக்கு ஆஹ் இது அதாவது உடல் நலம் நல்லபடியா ஏற்றமாக இருக்கணும்னு வந்து பூஜை பண்ணுறது நல்ல விசேஷம் அதற்கு பிறகு மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம் பௌர்ணமி வேற ஏன்னா திருவாதிரின் போது பௌர்ணமி அஹ் தனுர் தனுர் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ஆருத்ரா ஆருத்ரா சிவன் கோவில மிகப்பெரிய விசேஷம் கொண்டாடக்கூடியது அது இருந்து அந்த ஆருத்ரா தரிசனம் முடிச்சுட்டு தான் வந்து எல்லாருமே வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க ஆருத்ரா களி ரொம்பவுமே விசேஷம் இந்த மாதம் பார்த்த இல்லையானா அதாவது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னிக்கு கூடாரை வெல்லும் சேர் கோவிந்தா உந்தண்ணை அப்படின்னு இருபத்தி ஏழாவது பாசுரம் வரக்கூடியது அதாவது கூடாரை வல்லின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஏழாவது பாசுரம் அது மிகவும் வசத்தியான பாசுரமாக சொல்லப்படுகிறது அதற்கு பிறகு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னிக்கு போகி பண்டிகை போகி பண்டிகை பழையன கழிதலும் புதிய புதியன புகுதலும்னு சொல்லக்கூடியது தேவையற்ற விஷயங்கள் எதையும் வச்சுக்காமல் வெளியில போட்டுட்டு அதாவது மனசுக்குள்ள இருக்கிறதும் சரி வெளியில இருக்கிறதும் சரி அகமும் புறமும் அடையக்கூடிய ஒரு விஷயம் ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் வந்து மகரத்துக்கு போற சூரியன் உத்தராயணம் பிறகு மிகப்பெரிய ஏற்றமான காலம் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய காலம் இப்போ அவர் நடந்ததை விட அதிகப்படியாக நடக்கக்கூடிய விசேஷங்கள் உண்டு சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்கள் இருக்குன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்காலிங்ல போயிட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் உங்களுக்கு இப்போ உங்களுடைய நீங்கள் போ போட்ட உடனே உங்களுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூட்சமம் இன்றைக்கு இருக்கக்கூடிய கோச்சார நிலைமைகளை வைத்து உங்களுடைய நிலைகளை பார்த்து உங்களுக்கு என்ன பரிகாரம் எந்த அளவு எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான மார்கழி மாதம் விஸ்வாவச வருஷம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் மீனம் பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தனுர் மாதம் அதாவது மார்கழி மாதம் விஸ்வாசு வருஷம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறு வரல உண்டான காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்துல இருக்கார் புதிய அரசாங்க வேலை அரசாங்கம் சம்பந்தமாக வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அரசாங்க கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது என்ன சார் வருஷா வருஷம் தான் தனுர் மாதத்தில் சூரியன் அங்க போவார் எப்படி சார் அப்படின்னா இந்த மாதம் வந்து ஒரு பெரிய மாற்றம் என்னென்னா ஒன்பது பத்து அதிபதிகள் ஒன்பதாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கார் குரு வந்து நாலாம் இடத்துல வரார் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வக்கரகதியில நாலாம் இடத்துக்கு வரார் அவர் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து நாலு பத்து பரிவர்த்தனை யாருது புதன் பகவான் நாலா பத்தாம் இடத்துக்கு வரார் அதனால் பரிவர்த்தனை யோகம் அமையிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் பத்தாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் மிக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அரசாங்க சம்பந்தமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அரசாங்க விருதுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒம்போதாம் அதிபதி பத்தாம் அதிபதி சேர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு அதனால வந்து தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது பொது காரியங்களுக்கு உங்களுக்கு பொது காரியங்கள் மூலியமாக உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு புதிய வீடுமனை வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த மாசம் உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு வழி செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலை மாறுதல்கள் வரும் உயர் பதவி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஒன்பதாம் இடத்துல சுக்கரனும் இருக்கிற ஏழு எட்டு அதிபதிகள் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறதுனால கண்டிப்பாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக திடீர் பொருளுதவி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வெளிநாடு வழிவோர் போய் சென்று போய் வரக்கூடிய வாய்ப்புகள் படிப்புக்காக வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த மீன ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம் புதிய வீடுமனை வாங்கக்கூடிய வாய்ப்பும் தொழிலில் பெரிய மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்பும் அரசாங்கப் பணி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அரசாங்கத்தில் வேலை மாறுதல்கள் வேலை மாற்றங்கள் வேலையில் ஏற்றங்கள் ப்ரமோஷன் கொடுத்து வெளியூர் போக சொல்லுவாங்க இந்த மாதிரி இருக்கும் ஏன்னா ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்ற பரிவர்த்தனை குருவோடு இருக்கிறது பெரிய விசேஷம் அதனால வந்து நிச்சயமாக வேலையை கொடுத்துட்டு அதிகமான வேலையை கொடுத்துட்டு மாறுதல்களை கொடுப்பாங்க தவிர பார்த்த இல்லையானால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் அதனால் அதனால வீடை விட்டு நாட்டை விட்டு வெளியில் போக வேண்டிய கட்டாயம் வரும் உடல் உபாதைகள் சற்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இருந்தாலும் குரு பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால கவலைப்பட தேவையில்லை இந்த மாசத்துல பார்த்த உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதியும் பதினொன்னாம் இடத்துல வர்றார் எப்போன்னா இந்த மாத கடைசியில் பதினொன்றாம் இடத்துல வந்து வரும் புத பகவான் பதினொன்றாம் இடத்துல வர்றது பெரிய விசேஷம் அதனால பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பாலனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த மாசத்துல பார்த்தாலே முயற்சிகள் எல்லாமே நிச்சயமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்பு ஏன்னா பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறது திக்பலம் செவ்வாய் இருக்கிறது திக்பலம் அரசு அரசு சார்ந்த நிறுவனங்கள் மருத்துவர்கள் அதை தவிர வந்து பார்த்தீங்களே இந்த இது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த கடல் சார் உயிரினங்கள் வந்து இது பண்ணுறவங்க வியாபாரம் பண்ணுறவங்க தங்கம் உள்ளிட்ட அதை தவிர வந்து கேஷியரு அதாவது பேங்க் கே கேஷியர் பேங்கிங் செக்மெண்ட் இதெல்லாம் பார்க்குறவங்க அதை தவிர வந்து எழுத்து பணியில் இருக்கவங்க ப்ரொஃபஸர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்த இல்லை ஏன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நிறைவேறக்கூடும் ஏன்னா மூணு எட்டு அதிபதியும் பத்தாம் இடத்தில் இருக்கார் வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருப்பீங்க அதீத பணம் மறைந்த இடத்திலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் நல்லபடியாகவே இருக்கும் சில நாட்கள் முயற்சியை தவிர்க்கிறது நல்லது அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்னென்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தாங்கன்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலமும் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரணும் உண்டான காலகட்டம் வந்து சந்திராஷ்டம நாட்களாக இருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஊர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம்னு சொல்றோம் ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் உங்களால் முடிஞ்ச அகத்தி கீரை கட்டு வாங்கி கொடுத்துட்டு போங்க உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த மாதத்துல வந்து அருகில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதாவது தட்சிணாமூர்த்தியை போய் வளம் வாழ்ந்துட்டு வாங்கும் வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தியை போய் மூணு தரம் சுத்திட்டு வாங்கோம் எலுமிச்சம் மழை மாலை ஒன்று போடுங்க மூக்கு கடலை சுண்டல் பண்ணுங்க அது பண்ணுறதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமான வெற்றியை தேடி வெற்றி வந்து குமியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு